செவ்வாயினுடைய இம்பாக்ட் எவ்வளவு தூரம் இருக்கும். அடுத்தது நமக்கு பதினோராம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன், மெயினா சூரியனுடைய இம்பாக்ட். நமக்கு எட்டாம் வீடு அனதர் வீடு, இன்னொரு வீடு நம்முடைய வீடு சுக்கிரனுடைய வீடு ரிஷபம், அதுக்கும் அதிபதி இதே சுக்கிரன் தான். அதனால அது எப்படி இருக்கும், இந்த சுக்கிரனுடைய பேசிக் குவாலிட்டிஸ் என்ன? பேசிக் குவாலிட்டிஸ்னு பார்க்கிற போது துலாத்திற்குன்னு ஒரு அழகாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னாலே அழகு சார். பிரசன்டேஷன், எக்ஸ்பிளனேஷன், இன்னோவேஷன், புது புது திங்கிங் கொண்டவர்கள், இதையெல்லாம் பேசிக்கா துளாராசிக்கு துலாத்திற்கு வரக்கூடிய தன்மைகள். வடி இடுப்புக்கு கீழே அப்டமன் அடிவயிறு வலியை கொண்டவர்கள், மூட்டு வலி உடையவர்கள், நரம்பு சம்பந்தமான வலிகள் உடையவர்கள். சந்திரனை பொறுத்து அவர்களுக்கு அந்த ஈரத்தன்மை கொண்டது உடையவர்கள், இப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். ரெண்டாவது ஒரு இடம்னு பார்க்கச்சு அது ஆண் ராசியா பெண் ராசியா, உபய ராசியா, ஸ்திர ராசியா, சர ராசியா, நீர் ராசியா, நில ராசியா, இவ்வளவையும் பார்த்து தான் நம்ம ஒரு ப்ரெடிக்ஷனே எழுதி வச்சிருக்காங்க. அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் எக்ஸ்பிளனேஷனே. அடுத்தது ஆர்ட் அண்ட் சயின்ஸ், இயல் இசை நாடகத்தில் ஈர்ப்பு அதிகமாக கொண்டவர்கள், கலைத்துறையில் முன்னணியில் இருப்பதற்கு ஆசைப்படக்கூடியவர்கள், இதெல்லாம் துளாராசிக்கு உண்டு. அடுத்தது எக்ஸ்பிரசிவ், கம்யூனிகேட்டிவ் அப்படின்வாங்க, எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அதற்கு எதிர்ப்பாகவும் இருக்கு, நாம பார்க்க போறோம் அதையும். அதனால வரக்கூடிய மைனஸ், சில பேர் ஓப்பனா சொல்லிடுவான், ஏண்டா சாப்பாடு எப்படி இருந்தது கல்யாணத்துல? ஆமா ரொம்ப சுமாரா. பக்கத்திலேயே பிள்ளை வீட்டுக்காரன் நிற்பான் அல்லது பொண்ணு வீட்டுக்காரன் நிற்பான். ஐயையோ பேசின அப்புறம் தான் தோணும் நம்ம சொல்லிருக்க வேண்டாமோ அப்படின்னு. அந்த மாதிரி தன்மை கொண்டவர்கள், கொஞ்சம் கொஞ்சம் துடுக்காக பேசக்கூடியவர்கள்னு வச்சுக்கலாம். கவலையே பட மாட்டாங்க, இது சொல்லிட்டோமா அவன் எதாவது நினச்சிப்பானா, நான் இருக்கிறது தானேப்பா சொன்னேன், நான் இல்லாதா சொன்னேன், சுமார்னா சுமார்னா அவன் அடுத்த இது பண்ணுவான்ல, போய் சொல்லுவான்ல, அடுத்த வேலைக்கு நல்லா அந்த